உங்களுக்கு அடியேன் இப்போ இன்றைக்கு தொடங்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திருவுந்தியார் என்கின்ற பாடம். திருவுந்தியார் என்பதற்கு ஒரு தனி சரித்திரம் இருக்கிறது. இதை பற்றி உங்களுக்கு அறிமுக பாடங்களே சொல்லியிருக்கிறோம். இந்த பதினான்கு மெய்கண்ட சாஸ்திரங்கள் அறிமுகம் என்கின்ற பகுதியில் உங்களுக்கு விளக்கம் பண்ணியிருக்கேன் இது எல்லாத்தையும். இருந்தாலும் நம்ம தொடர் இன்றைய புது வகுப்பாக இருப்பதனால எல்லாவற்றையும் புதிதாகவே பார்ப்போம். தமிழகத்தில் சைவ சமயத்தினுடைய நிலைப்பாடு என்பது சமண சமயத்தினுடைய தாக்கத்தினாலே மிகவும் அருகி போயிருந்தது. அது ஒரு ஆறாம் நூற்றாண்டு காலம் வரைக்கும். அந்த பொதுயுகம்னு சொல்லக்கூடிய கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு என்று சொல்லுவோம் காலகட்டம் நம்ம வைத்திருக்கிறோம். அதில் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக இருந்தக்கூடிய காலங்களெல்லாம் தமிழகத்தில் சமண சமயம் பௌத்த சமயமெல்லாம் வந்துருச்சு. அப்போ தான் அவை கால் ஊன்ற தொடங்குகிறது. அப்போது அதற்கு முன்பாக தமிழகத்தில் சைவ சமயம் என்பது தனிச்சமயமாக, தனிப்பெரும் சமயமாக, ஒரு நிறுவன நிறுவனப்படுத்தப்பட்ட சமயமாக வரவில்லை. காரணம், இருந்தது ஒரு சமயம்தான். மக்கள் அனைவருமே பொதுவாக இந்துக்கள். அதில் திருமாலை கும்பிடுறவங்க திருமாலை கும்பிட்டு கொண்டோம், சிவபெருமானை கும்பிட்டு கொண்டு சிவபெருமானை கொண்டு இருந்தாங்க. இப்போ அதனால் தனி சாஸ்திரம் இல்லையா, வழிபாட்டுக்குரிய முறைகள் இல்லைன்னா இருந்துச்சு. ஆனால் அதை நிறுவனமயமாக்கி இன்றைக்கு நம்ம தனித்து தோன்றக்கூடிய அளவுக்கான நீட் அப்போ இல்லை. வெளிச்சமயங்களாகிய பரசமயங்களாகிய புறச்சமயங்களாகிய பௌத்த சமணம் வந்து தலை தூக்கும் பொழுது தான் இந்த இரண்டு சமயங்களும் நிறுவனமயமாக்கப்பட வேண்டிய சூழல் உண்டாகிறது. அப்படி அந்த சமயங்கள் போராட்ட காலகட்டத்தை சந்தித்தது வந்து ஒரு முதலாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டுன்னு வச்சுங்க. மூன்றாம் நூற்றாண்டு காலகட்டம் தான் களப்பிரர் காலகட்டம் என்று தோராயமாக சொல்லுகிறார்கள். அந்த காலகட்டத்தை தான் மூர்த்தி நாயனாருடைய காலமாக சொல்லுகிறார்கள். மதுரையில் மூர்த்தி நாயனார் என்ற ஒரு நாயனார் இருந்தார். அந்த நாயனார் சந்தன அரைப்ப தொண்டை, சந்தனம் தேய்க்கிற தொண்டை சொக்கநாத பெருமானுக்காக செய்து கொண்டிருந்தார். அந்த பெருமானுக்கு சந்தனம் கிடைக்காமல் செய்யக்கூடிய சமண அரசனை பற்றிய குறிப்புகள் பெரிய புராணத்தில் வருகிறது. அந்த காலகட்டம் தொடங்கி தான் சைவ சமயத்தாருடைய தாக்கம் ரொம்ப வீழ்ச்சி அடைகிறது தமிழகத்தில். சமணர்கள் நேரடியாகவே அரசு மூலமாகவே சமயத்தை தடுக்கக்கூடிய காரியங்களை ஈடுபடுகிறார்கள். அப்போது பாண்டிய அரசர்கள் முழுக்க முழுக்க சமணர்களாக ஆகிட்டாங்க. அதே மாதிரி பல்லவ அரசர்கள் முழுக்க முழுக்க சமணர்களாக ஆகிட்டாங்க. சோழ அரசர்கள் மட்டும்தான் இடையில சைவர்கள். ஆனால் அவங்களுக்கு அப்போ அதிகாரம் இல்லை. அவங்க குறுநில சம மன்னர்களாக இருந்தாங்க. ஒரு சிறு பகுதி, உறையூர் சுற்றி இருக்கக்கூடிய பகுதி ஆட்சி பண்ணி கொண்டிருந்தார்கள்னு பார்க்குறோம். இந்த காலகட்டத்தில் சைவ சமயத்தை மேம்படுத்த வேண்டும் என்று திருவுள்ளம் இறைவன் பற்றுகிறான். ஆனால் உயிர்கள் பொருட்டு சிவபெருமான் தான் பல்வேறு சாஸ்திரங்களை கொடுக்கிறார், பல்வேறு சமயங்கள் உண்டு பண்ணுறார். அதில் தென் திசை திசையனைத்தும் புகழெல்லாம் தென் திசையே வென்றேற அப்படின்னு நாம் இருக்கக்கூடிய இந்த தென் திசை தான் சிவபெருமானுக்கு மிகவும் ஓப்பான இடம். இங்கு தான் அவர் பல்வேறு ஆலயங்களை கொண்டிருக்கிறார். அந்த தென் திசையை தான் பெருமான் தென்னாடு உடைய சிவன் என்று நம்முடைய மணிவாசக பெருமான் போட்டிருக்கிறார். எந்நாட்டவருக்கும் இறைவன் என்று பொதுநிலையில் இருக்கக்கூடிய சுவாமி தென்னாட்டிலே சிவன் என்று இருக்கிறான் என்று அதை போட்டிருக்கிறார்கள். அதனால் தென் திசை என்பது சிவபெருமானுக்கு மிகவும் விரு பிடித்தமான விருப்பமான பகுதி. அதனால் தனக்கு விருப்பமுடைய அடியவர்களை இங்கு தான் அவர் வைத்திருக்கிறார்.
அதுலேயும் விருப்பமுடைய மனிதர்களில் சைவ சமயத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தவசீலர்களை இங்கே தான் வைத்திருக்கிறார். அப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் சுவாமி என்ன வைத்திருக்கிறார்? தென் திசையிலே வந்து பிறப்பெடுப்பதற்குரிய படிநிலையிலே வைத்திருக்கிறார். எப்போ தென் திசையிலே வந்து பிறப்பெடுத்து சைவ சமயத்தை பின்பற்றுகிறார்களோ அப்போ தான் அவர்களுக்கு முக்தி. அது வரைக்கும் அவங்க பல்வேறு ச நரர்வயில் தேயந்தன்னில் நான்மறை பயிலா நாட்டில் விரவுதல் ஒழிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தால் அப்படிங்கிறார். மக்கள் நரற்பயில் தேயம், முதல்ல மனிதர்கள்னு ஒருத்தன் வாழ்கிறான், அவ்வளோதான். அவன் காட்டு மிராண்டியா கூட இருக்கலாம், அப்படி ஒரு தேசத்தில் கூட மக்கள் பிறக்கலாம். நான்மறை பயிலா நாடு, இந்தியா அல்லாத வேறு நாடுகளில் பிறக்கலாம். அப்புறம் தோன்றல் மிக்க புண்ணியத்தால், புண்ணியம் அதிகமாக இருந்தால் தான் இந்த பாரத தேசத்தில் பிறக்கலாம்னு சொல்கிறார்கள். இப்படி பாரத தேசத்தில் பிறந்து அதில் தமிழகத்தில் பிறந்து அதிலையும் தாழ்வெனும் சைவ தன்மையோடும் சைவமாம் சமயம் சாரும் ஊழ்பரல் அரிதுன்னு காட்டுகிறார். அப்படி இந்த சைவ சமயத்தை சிவபெருமான் ஓங்குவிக்கிறார். அதற்கு இரண்டு பரமாச்சாரியர்களை கொடுக்கிறார். அது ஞானசம்பந்த பெருமானாரும் அப்பர் சுவாமிகளும் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டு பேருக்குமே என்ன குறிக்கோள், அவர்களான அவதார நோக்கம் என்ன? அரசர்களை சைவ சமயத்துக்கு மாற்றுவது. அப்பர் சுவாமி பல்லவரை ச பல்லவ அரசரை சைவத்துக்கு மாற்றுவது, ஞானசம்பந்தர் பாண்டிய அரசரை சைவத்துக்கு மாற்றுவதுன்னு. ரெண்டு பேரும் சைவத்துக்கு மாற்றிட்டதுனால சமண சமயம் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு தானே இருக்கும், இருந்து கொண்டு தான் இருக்குது. சமணம் இன்றைக்கி இருந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அது மேலோங்கி இருக்கக்கூடாது. அதுதான் ஆழ்க தீயதுன்னார் ஞானசம்பந்த பெருமானார். பரசமயம் நந்தாது புறக்கும் சந்தான குறவர்னார் வெள்ளியம்பல இதில் முத்தி நிச்சயத்தில் நம்முடைய குருஞான சம்பந்த பெருமானார். பரசமயமும் சிவபெருமான் தான் உண்டாக்கி கொடுத்திருக்கார். விரிவிழா அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவினார் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும். பரிவினார் பெரியோர் ஏத்தும் பெருவேலூர் பேணினானை மருவினான் வாழ்த்துகின்ற வகையது நினைக்கின்றேனேன்னு சாமி பாடுறார். அப்படி அப்படி சைவ சமயத்தை புறக்க ஞானசம்பந்தரையும் அப்பர் சுவாமிகளையும் அவதாரம் பண்ண வைக்கிறார். அது பெருமானுடைய வழிபாட்டுக்கு, அடியார் வழிபாடு தான் சிறந்தது என்று காட்டுவதற்காக சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அவதாரம் பண்ணுறார். ஞான மார்க்கம் நிறைவில் வரும், ஞானத்தை அடைய வேண்டும் என்பதை காட்டுவதற்காக மணிவாசக பெருமான் வருகிறார். இப்படி இறைவனுடைய அருள் வீழ்ச்சி தமிழகத்தில் தோன்ற தோன்ற பல்வேறு அருளாளர்கள் தோன்றுகிறார்கள். இறைவனோடு நேரடியாக சம்பந்தப்பட்டு தனக்கு கீழ் பல சமய புரட்சிகளை செய்யக்கூடிய, சமய ஸ்தாபனங்களை செய்யக்கூடிய அருளாளர்கள் தமிழகத்தில் தோன்றுகிறார்கள். அப்படி தோன்றக்கூடிய ஒவ்வொரு ஆச்சாரியருக்கும் கீழே இருக்கிறத பரம்பரை என்று சொல்லுகின்றோம். இப்போ ஞானசம்பந்த பெருமானுடைய பரம்பரை இன்றைக்கும் வழங்கி வருகிறது. எங்கே வழங்கி வருகிறது? வெரி குட், மதுரையில். மதுரை ஆதீனம் என்று இன்றைக்கும் இருக்குது. ஞானசம்பந்த பெருமான் தோற்றுவித்த சந்தானம் அது, ஞானசம்பந்தருடைய சந்தானம். அதே போல் மாணிக்கவாசக பெருமானுடைய சந்தானம் என்று கல்யாணபுரி ஆதீனம் என்று வைத்திருக்கிறார்கள். அது கூனம்பட்டியா, கூனம்பட்டி கோயம்புத்தூரில் வைத்திருக்கிறார்கள். அப்பர் சுவாமியுடைய சந்தானம் நமக்கு ஒன்றும் இருப்பதாக தெரியவில்லை. அதே போல் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய சந்தானமும் இருப்பதாக தெரியவில்லை.
ஆதீனமாக இருப்பது தெரியவில்லை, அவ்வளோதான் வச்சுக்க வேண்டியதுதான். அதனால் இப்படியாக சந்தானம் என்று இப்படி தான் உண்டாகிறது. இறைவன் உலகத்திலே உயிர்கள் பொருட்டு அருள் செய்வதற்காக தானே ஆய அருளாளர்கள், அவனுடைய தன்மை எனதுரை தனதுரை என்று சொன்னார். அவருடைய தன்மையை மேற்கொண்டிருக்கக்கூடிய அருளாளர்களை உலகத்திற்கு கொடுக்கிறார். அவர்கள் ஏற்படுத்தி தன்னுடைய உபதேச முகமாக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சந்தான பரம்பரை என்று உண்டாகிறது. அதில் மிகவும் பிரசித்தி பெற்ற நம்முடைய தர்மயாதனத்திற்கு உட்பட்ட தர்மயாதனத்துக்கு தர்மயானத்தை உள்ளடக்கிய ஒரு சந்தானம் மெய்கண்ட சந்தானம் என்பது. அது மெய்கண்டாருடைய வரலாற்றிலிருந்து தொடங்குகிறது. இந்த மெய்கண்டார் என்ன செய்கின்றார் அப்படின்னா, ஆகமத்தை தமிழ் படுத்தி காட்டுகிறார். அது வரைக்கும் தோத்திரங்கள் ஆகத்தான் ஆகமத்துடைய சாரத்தை நாம் பார்க்கிறோம். இப்போ ஆகமத்தினுடைய ஞானபாத விஷயங்களை சாஸ்திரங்களாக கொடுக்க வேண்டும் என்பது இந்த மெய்கண்ட சந்தானத்துடைய குறிக்கோள். அதில் மெய்கண்ட தேவநாயனார் சிவஞான போதம் என்று ஒரு சாஸ்திரத்தை அருளி செய்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த மெய்கண்ட பா சந்தானத்தினுடைய வளர்ச்சி தான் அபரிவிதமான வளர்ச்சி. அதைத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு சைவ ஆதீனங்களாக இன்றைக்கும் நிலைபெற்று தோன்றுகிறது. இந்த மெய்கண்ட சந்தானத்தில் வந்தது தான் நம்முடைய தருமையாதீனம், திருவாவடுதுறை ஆதீனம் முதலியவை. இந்த மெய்கண்டார், அவருடைய சீடர் அருணந்தி சிவாச்சாரியார், அவருடைய சீடர் மறைஞான சம்பந்தர், அவருடைய சீடர் உமாபதி சிவாச்சாரியர், இவர்கள் புறச்சந்தான குறவர்கள்னு வச்சுக்கிட்டோம். அவருக்கு முன்பாக மெய்கண்டாருக்கு எப்படி உபதேசம் கிடைச்சு அந்த சரித்திரம் உங்களுக்கு தெரியும். ஸ்ரீகண்டருத்திரர்கிட்டேருந்து நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமான்கிட்டேருந்து பரஞ்ச சத்தியஞான சனத்குமார முனிவர், சனத்குமார முனிவர்கிட்ட சத்தியஞான தரிசினி, அவர்கிட்டேருந்து பரஞ்சோதி, பரஞ்சோதிட்டேருந்து மெய்கண்டார் வந்தார். இந்த சரித்திரமெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? எப்படி மெய்கண்டார் உற்பத்தி செய்த சந்தானம், அவருடைய சாஸ்திரம், அவர் உற்பத்தி செய்த அந்த சந்தானத்தில் நமக்கு இருக்கக்கூடிய சாஸ்திரம் பனிரெண்டு சாஸ்திரம் மொத்தம். மொத்தம் நம்ம சொல்வது மெய்கண்ட சாஸ்திரம்னு சொல்வது பதினான்கு. ஆனால் இதில் மெய்கண்ட சந்தானத்துக்குரிய சாஸ்திரம் பனிரெண்டு தான். மீதி இரண்டு எங்கே சார் அப்படின்னா அது இவ இரண்டு தான் திருவுந்தியாரும் திருக்களிற்றுப்படியாரும். திருவுந்தியார் பாடத்தை நடத்திப்பட்டு இவன் ஏன் அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இப்போ எப்படி திருவுந்தியார் என்கிற சந்தானம் வந்ததுங்கிறத உங்களை பேசிட்டு இருக்கேன் நான். இப்போ இந்த திருவுந்தியாரும் திருக்களிற்றுப்படியாரும் மெய்கண்ட சந்தானம் மெய்கண்ட சாஸ்திரங்கள்னு சொல்லப்பட்டாலும் கூட அந்த லிஸ்ட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணி போற்றி படித்தாலும் கூட அவை மெய்கண்ட சாஸ்திரம் அல்ல. அதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், மெய்கண்டாருக்கு முன்பாகவே வழங்கி வந்த ஒரு பரம்பரையினாலே தோற்றுவிக்கப்பட்டது தான் இந்த இரண்டு நூல்களும். எல்லாம் புரிஞ்சுங்களா? அந்த பரம்பரையினுடைய தோற்றம் என்ன, முடிவு என்ன, எதுவும் நமக்கு தெரியாது. அந்த பரம்பரையில் ஒரு மூன்று ஆச்சாரிய பெருமக்களுடைய பெயர் மட்டும் நமக்கு கிடைக்கிறது. அவர்கள் செய்த இரண்டு நூல்கள் நமக்கு கிடைக்கிறது, அவ்வளோதான். மற்றபடி மெய்கண்ட சாஸ்திரம் இது ரெண்டும் மெய் அது அதே போல் மெய்கண்ட சாஸ்திரம் பன்னிரெண்டு போல் வேறு பல சாஸ்திரங்களும் தமிழகத்தில் ஏற்பட்டது சைவசித்தாந்த ஆகமத்தை ஒட்டி. ஆனால் அவையெல்லாம் மெய்கண்டார் சொன்ன சிவஞான போதத்துக்கு கருத்துக்கு சில சில வேறுபாடுகளை கொண்டிருந்ததுனால அவைகளை நாம் என்ன பண்ணலை, சொத்தாத்வைத சைவ சித்தாந்த சாஸ்திரமாக ஒத்துக்கொள்ளவில்லை.
விளக்கம் புரியுதுங்களா? ஆகமத்தை படித்து அவர்கள் சில சாஸ்திரங்களை செய்து கொடுத்தாலும் கூட அவை தோற்றத்தில் எளிய நடையாகவும் அதோடைய கருத்து நடையில் உயர்ந்ததாக இருந்தாலும் மெய்கண்டார் சொன்ன சுத்தாத்துவைத சைவ சித்தாந்தம் என்கின்ற அந்த முடிவோடு அவை ஒத்து போகாததுனால சிற்சில மாற்ற கருத்துக்கள் இருக்கிறதுனால அவற்றை என்ன பண்ணலை, நம்ம மெய்கண்ட சந்தானமாகவும் நமக்குரிய சாஸ்திரமாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் அந்த சாஸ்திரங்களையும் படிக்கிறாங்க, பாடம் சொல்லுகிறார்கள், அதெல்லாம் செய்கிறார்கள், இருக்கட்டும். ஆனால் நாம் மெய்கண்ட சாஸ்திரம் பதினாலே படிச்சுட்டு தானே அங்கே போனோம், அதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த திருவுந்தியார் திருக்களிற்றுப்படியார் என்கின்ற இந்த இரண்டு சாஸ்திரமும் எப்படி உண்டாகிறது எனும் பொழுது, இப்படி மெய்கண்டாருக்கு முன்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாஸ்திர பரம்பரைகளில் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் என்கின்ற ஒரு பெருமகனார் இருக்கிறார். அந்த திருவியலூர் என்பது எது என்று நமக்கு தெரியாது. இந்த திருவியலூர்னு தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஊர் இருக்குது, திருவிசலூர்னு ஆயிடுச்சு அந்த ஊரெல்லாம். அந்த ஊரில் எது அவருடைய ஊர் என்பது தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவருடைய சரித்திரம் நமக்கு கிடைக்கிறது. அந்த பெருமகனார் தான் கற்ற இறைவனிடத்தை தான் பெற்ற அந்த ஞான செல்வத்தை ஒரு சாஸ்திரமாக அருளி செய்கிறார். அதற்கு அவர் பேச்ச பேர் திரு உந்தியார்னு பேர். அந்த உந்தியார் என்பது ஏன் வருகிறதுனா, ஏற்கனவே இதே போல ஒரு உந்தியார் தோத்திரத்தில் இருக்குது, அது திருவாசகத்தில் இருக்குது. விளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உழைந்தன முப்புறம் உந்தி பற ஒருங்குடன் வெந்தவா உந்தி பரன் பாடுறார் இல்லையா, அந்த திருவாசகத்தில் உந்தி பரன் இருக்குது. அது உந்தி பரத்தில் என்னென்னா, கிட்டத்தட்ட இப்போ பெண்கள் கோகோன்னு ஒன்று விளாட்றாங்க இல்லையா, அது போல் ஒரு விளையாட்டு தான். உந்தி பறக்கிறதுனா பறவை போல் பறந்து பறந்து பெண்கள் பா விளையாடும் பொழுது பாடக்கூடிய பாடல் அது, அவ்வளோதான். அந்த உந்தி பற என்கின்ற அந்த கருத்தை மையமாக வைத்துக்கொண்டு பாடல் அமைத்தால், அந்த பிளாட்ஃபார்மில் அமைத்தால் அது உந்தி ப உந்தியார். அதே போல் திருவாசகத்தில் திருத்தோள் நோக்கம், பூவள்ளி இப்படி பல இருக்குது. அதுபோல் சாஸ்திரத்தில் ஒரு பிளாட்ஃபார்ம் திருவுந்தி உந்தி என்கின்ற அந்த பிளாட்ஃபார்மை வைத்துக்கொண்டு ஒரு சாஸ்திரம் பாட ஆரம்பிக்கிறார்னு பார்க்குறோம். இந்த திருவுந்தியார் என்கின்ற சாஸ்திரத்தை அவர் யாருக்கு உபதேசம் பண்ணுகிறார்னா, ஆளுடைய தேவநாயனார் என்கின்ற ஒரு பெருமகனாருக்கு உபதேசம் பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். விளக்கம் புரியுதுங்களா? இந்த ஆளுடைய தேவநாயனார் அந்த பரம்பரை செய்தியாகிய அந்த உந்தியாரை எடுத்துக்கொண்டு அப்படியே தேசாந்தரமாக செல்லும் பொழுது திருக்கடவூரில் ஒரு பகவான்மாவை பார்த்து அவருக்கு அந்த திருவுந்தியார் என்கின்ற சாஸ்திரத்தை உபதேசம் பண்ணுகிறார். இது தீட்சை வகையில் சாஸ்திர தீட்சைன்னு ஆகும். தீட்சையை பற்றி நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம். தீட்சை என்பது பொதுவாக ஆதார தீட்சை, நிராதார தீட்சைன்னு இரு வகைப்படும். நிராதார தீட்சை என்பது விஞ்ஞானாளருக்கும் பிரளயாளருக்கும் செய்யக்கூடியது. ஆதார தீட்சை என்பது சகலராகிய நமக்கு செய்வது. சுவாமி ஆசான் மூர்த்தியாக நமக்கு ஆதாரமாக வந்தான்னா அதுக்கு ஆதார தீட்சைன்னு பேர். எல்லாம் புரியுதுங்களா? அதில் நான் சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம்னு நாள் இருக்குது. அந்த நாளை செய்யறதுல விதத்தில் நயனம், ஸ்பரிசம், இப்படி அதில் வாக்கு தீட்சை, சாஸ்திர தீட்சை, யோக தீட்சை இப்படிலாம் இருக்குது. அதில் சாஸ்திர தீட்சைனா சாஸ்திரத்தை கொடுத்து அதன் மூலமாக தீட்சை உண்டு பண்ணுவதுன்னு வச்சுக்க வேண்டியதான். அப்படி இந்த திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் தன்னுடைய மாணவராகிய ஆருட தேவநாயனாருக்கு கொடுத்தது அந்த திருவுந்தியார் என்கின்ற சாஸ்திரம். அந்த திருவுந்தியார் என்கின்ற சாஸ்திரத்தை தன்னுடைய மா மாணவராக வரக்கூடிய ஒரு பக்குவான்மா, திருக்கடவூரில் வந்த ஒரு பக்குவான்மாவுக்கு அவர் ஆட்டு ஆடு மேய்க்கக்கூடிய ஆட்டு வாணிபர். அவர் குறும்பர் இனம். அவங்க இன்றைய உலகத்தில் தாழ்த்தப்பட்ட குணமாக அவர்கள் பார்க்கப்படுவதனால அவரை குறும்பர் இனம் என்று சொல்கின்றோம். அவருக்கு அந்த சாஸ்திரத்தை உபதேசம் பண்ணுகிறார். அந்த ஞான சாஸ்திரத்தை கொண்ட அந்த பெருமகனார் அந்த சாஸ்திரம் மிகவும் சுருக்கமாக இருக்கிறது, சூத்திரமயமாக இருக்கிறது, அதை நாம் விரித்து பாட வேண்டும், அன்பர்கள் உயிர்கள் நாம் எல்லாம் உய்ய வேண்டும் அதை படித்து. அதனால தான் உய்ய வந்த தேவநாயனார்னே பேர் பாருங்க அவங்களுக்கெல்லாம். நாம் எல்லாம் உய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் பாடி கொடுக்குறாங்க கருணையோடு. பெருமானை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற கருணை நாம் செய்வோமா? நம்ம ஒரு விஷயம் நம்ம என்ன பண்ணுவோம், அதிகமாக ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா இந்த ஹோட்டலில் நல்லா இருக்குது போய் சாப்பிட்டு வா அப்படிம்போம். இந்த ஒரு இடத்துல இந்த இடத்துல நல்லா படம் ஓடுது, இந்த படம் நல்லா இருக்குது போய் பார்த்துட்டோம்னு சொல்லுவோம், அதான் பண்ணுவோம். இந்த இடத்துல எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கிது நான் போகிறப்பலாம், நீ போன யாராவது சொல்லுவோமா? நம்ம போகிறப்ப கிடைக்காம போயிட்டு என்ன பண்ணுறது? அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அது இல்லையா? நம்ம கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய இன்பங்களை நம்ம பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்க மாட்டோம். ஆனால் இந்த பெருமக்கள் நமக்காக அனுபூதி நிலையில் இருந்தாலும் கூட நமக்காக நாம் உய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் பாடி கொடுத்திருக்கிறார்கள். நம்ம குருஞான சம்பந்த பெருமானார் தருமையாதீனத்தை தோற்றுவித்தவர். அவர் அனுபூதிமான், மகா அனுபூதிமான். அவர் எப்பொழுதுமே சிவானுபூதி நிலையிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமகனார். சிவா அனுபவத்தை உணர்வின் நேர்பரவரும் சிவபோகம்னார். அதை சேக்கிழார் சுவாமி முத்தி இன்பத்தை இங்கிருந்து கொண்டே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க சார். அப்பப்போ நமக்காக அந்த அனுபவத்திலிருந்து விடுபட்டு வந்து அந்த அனுபவம் எப்படி இருக்குங்கிறத பதிவு பண்ணுறாங்க பாடலாக. அதை கோத்த நூலுக்கு பேர் தான் சிவபோகசாரம்னு பேர். தருமையாதன பண்டார சாஸ்திரத்தில் ஒன்று. அதுக்கு பேரே அனுபூதியார் மாலைன்னு பேர். அனுபூதி நிலையை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறது, சிவபெருமான சிவ சிவானுபவங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு நூல் அது. அப்படி இருக்கும் பொழுது அதுபோல் இந்த ஆச்சாரிய பெருமானும் உயிர்கள் உய்யும் பொருட்டு அந்த நாற்பத்தி ஐந்து கலித்தாழிசைகளாக இருக்கக்கூடிய அந்த திருவுந்தியார் என்கின்ற அந்த சாஸ்திரத்தை நூறு வெண்பாக்களால் விரித்து பாடுகிறார். விளக்கம் புரியுதுங்களா? நாற்பத்தி ஐந்து கலித்தாழிசையாக தன்னுடைய குருநாதர் கொடுத்த அந்த சாஸ்திரத்தை இந்த ஆட்டிடை ஆட்டு இடையர் வா வாணிகராக இருக்கக்கூடிய அந்த பெருமகனார் அந்த அவருக்கு பேர் என்ன வைக்கிறார் தன்னுடைய குருநாதர் ஆளுடைய தேவனாயனா, அவருக்கும் உய்ய வந்த தேவனான பேர் வச்சுட்டார். அவருடைய குருநாதருடைய பேரை இவருக்கு வச்சுட்டார். நம்ம சன்னியானத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய சன்னிதானத்துடைய இப்போ இருக்கிற சன்னிதானத்துடைய பேர் சில ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். அவங்களுடைய குருநாதர் இருபத்தாறாவது சன்னிதானத்துடைய பேர் சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். அவங்களுடைய குருநாதர் இருபத்தஞ்சோட பேர் சுப்பிரமணிய தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். இப்போ அவங்க தாத்தா அவங்க அப்பாவுக்கு பேர் திரும்பி சண்முக தேசிகர் வந்துடுவார். அதுக்கு மேலே திரும்பி சுப்பிரமணிய தேசிகர் வருவார். சுப்பிரமணியருடைய புள்ள சண்முக தேசிகர், சண்முக தேசிகருடைய புள்ள சுப்பிரமணிய தேசிகர், சுப்பிரமணிய தேசிகர் சண்முக தேசிகர், இப்படி பேர் மாறி மாறி வருகிறது. காரணம் தாத்தாவுடைய பேரை பிள்ளைக்கு வைக்கிறேங்கிற ஒரு மரபு நம்ம குடும்பத்துலேயும் பார்க்குறோம் இல்லையா? அந்த காலத்தில் அப்படி ஒரு வழக்கம் இருந்துச்சு. அதுபோல் அதனால தான் அந்த காலத்தில் பெண்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம், ஏன்னா மாமனார் பேரை சொல்லி கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறத. இந்த காலத்தில் இதுமாதிரி வைக்காமல் இருக்கிறது நல்லது இல்லையா? இல்லையா அந்த பேரை சொல்லி சளியில் எனக்கு வந்து தொலை அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னு வச்சு கேட்போம். அது யாரை சொல்கிறாங்க அப்படிங்கிறது வீட்டிலேயே குழப்பம் வந்துடும். அதனால் சட்ட சிக்கல் இருக்குது அதில். நம்ம வந்து ஆச்சாரியரோட பேரை வைத்துக் கொள்வது, நாயன்மாரோட பேரை வைத்துக் கொள்வது, அதனால் இப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. அப்படி தன்னுடைய குருநாதராகிய திருவியலூர் உய்யவந்த தேவநாயனாருடைய பெயரை தன்னுடைய மாணாக்கராகிய ஆளுடைய அந்த கடவூர் உய்யவந்த தேவநாயனருக்கு வச்சுட்டார், உய்யவந்த தேவநாயனன் வச்சுட்டார். அதனால் ஊர் பெயரால் தான் ரெண்டு பேரும் வித்தியாசம். அவர் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார், இவர் திரு கடவூர் உய்யவந்த தேவநாயனார், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு பேரும் ஒரே பேரை அமைகிறது இதில். அப்படி இருக்கும் பொழுது இந்த திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனாருடைய குலம் பற்றி ஒரு சர்ச்சை உண்டாயிடுச்சு. இவருடைய சாஸ்திரம் என்னமோ நல்லா தான் இருக்குது, ஆனால் சொன்னவர் என்னமோ நல்ல குலத்தில் பிறக்கவில்லையே அப்படி ஒரு சர்ச்சையை உண்டு பண்ணிட்டாங்க ஜனங்க. அதனால் அதாவது இப்போ இதுலேருந்து என்ன தெரிகிறது மக்களுக்கு, நீங்கள் நல்லதை சொன்னாலும் கூட நீங்கள் எங்கேருந்து வரீங்கிறத நாங்கள் பார்ப்போம். நீங்கள் கெட்டதையே சொன்னாலும் கூட நீங்கள் நல்ல இடத்துல வந்தீங்கன்னா எங்களுக்கு போதும். அந்தளவுக்கு இன்றைக்கு ஜனங்களுடைய நிலைமை இருக்குது. இந்த இன்னைக்கு இல்லை, அது அப்போலேருந்து இருக்குங்கிறது இந்த சரித்திரம்லாம் ஒரு சான்று இல்லையா? அதுபோல தான் திருவர இதில் ஆழ்வார்லேயே திருப்பான் ஆழ்வார்னு ஒருத்தர், பன்னிரெண்டு ஆழ்வார்களில் திருப்பான் ஆழ்வார்னு ஒருத்தர். அவருடைய சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் எப்பொழுதும் அம்மா மண்டபம் இருக்கு இல்லையா திருவரங்கத்தில், அங்கேருந்து கொண்டு திருமாலை எண்ணி பாடுவது அவருடைய வழக்கம். அப்போது அந்த ஆலயத்திற்கு அபிஷேக தீர்த்தம் எடுப்பதற்காக வரக்கூடிய அந்த பட்டாச்சாரியார் அந்தரப்போ அந்தரப்போ அந்தரப்போன்னு சொல்லி சொல்லிட்டு போய் தண்ணி எடுக்க போவாராம். அப்போ இவரும் பயந்து கொண்டு ஒதுக்கி கொண்டு பாட்டு பாடுகிறார். ஒரு முறை இவர் குறுக்க அனுபூதியிலிருந்து கொண்டு திருமாலை எண்ணி பாடும் பொழுது இவர் அந்தாண்ட போன்னு சொல்கிறத காதில் வாங்காமல் நின்று கொண்டு பாடியிருக்கிறார். இவர் ஓங்கி அடித்துட்டு வரார், அடித்து ரத்த கலரே ஆகிட்டார் அவர். அப்புறம் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு அவர் அங்கே போகும்போது திருமாலுடைய ஆலயம் கதவு திறக்கவில்லை. என்ன அபசாரம் பண்ணேங்கும் போது இந்த மாதிரி என்னுடைய பக்தனை நீ அனுசீதம் பண்ணி விட்டாய், அவனை தோளில் உன்னுடைய தோளில் ஏற்றி கொண்டு நீ வந்தால் தான் என் கதவு திறக்கும்னு சொல்லிட்டார் திருமால் சொல்லிட்டார். அதனால் உன்னுடைய தோளில் போய் என்னுடைய பக்தனை நீ பாணர் குலத்தில் இந்த தாழ்த்தப்பட்ட குலம்ங்கிறதுனால நீ இழிவு பண்ண அல்லவா, உன்னுடைய தோளில் ஏற்றுக்கொண்டு என் சன்னதிக்கு வந்தால் தான் என் சன்னதி திறக்கும் அப்படின்னு சொல்லிட்டார் திருமால். அதனால் அந்த திருப்பான் ஆழ்வார் அவரை அந்த பட்டாச்சாரியார் ஏற்றி கொண்டு வந்து சந்நிதியில் நிற்க வச்சு பாடினாருங்கிறது வைணவ சரித்திரம். அதனால அந்த திருப்பான் ஆழ்வாருக்கு முனிவாகனர்னே ஒரு பேர் உண்டு.
ஒரு முனிவரை வாகனமாக கொண்டு போனார் இல்லையா, அதனால் முனி வாகனார்னு ஒரு பேருண்டு. அதனால் பிரம்மம் அனைவருக்கும் ஒன்று தான். பிரம்மம் உயிர்கள் பால் இறக்கம் கொண்டு தான் அத்தனை காரியங்களும் செய்கிறது. இந்த பிரம்மம் தான் திருமாலாகவும் சிவபெருமானாகவும் அவருடைய சம்பிரதாயத்துக்கு ஏற்பட்ட முறையில் தோன்றுகிறது. அதனால் தன்னடியார் இடர்கண்டு வாழாயிராதவன்னு அம்மையார் சொல்லுகிறார்கள். அதனால் அப்படி இவருடைய தன்ன சாஸ்திரத்தை பார்க்காம அவருடைய குலத்தை பார்த்தார்கள் எல்லாரும். அதை தீர்மானித்து வைப்பதற்காக ஏற்றுக்கொள்ளலாமா வேணாமா அப்படிங்கும்பொழுது தில்லைவாழந்தனர் இடத்தை போச்சு அந்த பஞ்சாயத்து. இப்போ தில்லைவாழந்தனர்கள் சாஸ்திரத்தை படித்து பார்த்து நல்ல சாஸ்திரமாக இருக்கிறது, பெருமானிடத்தை விட்டு விடுவோம்னு அவங்களும் அவங்களும் சாஸ்திர சம்பிரதாயத்தை அனுமதிக்க மதிக்கிறவங்க இல்லையா. அதனால் இப்போ சுவாமியுடைய படியில் வைக்கும் பொழுது சுவாமியுடைய பஞ்சாட்சர படியில் இருந்த கல் யானைகளுடைய துதிக்கை எடுத்து பெருமை இறைவனுடைய திருவடியில் அந்த நூலை சேர்த்தது என்று களிற்றுப்படியினாலே அது பெயர் பெற்றதுனால அது களிற்றுப்படியார் என்று அந்த நூலுக்கு பெயர் இருந்ததுன்னு சரித்திரமாக இருக்கிறோம். அதனால் இப்போ களிற்றுப்படியார் என்கின்ற சாஸ்திரத்தை அடியேன் உங்களுக்கு இப்போ எடுக்க போகிறதில்ல. ஏன்னா களிற்றுப்படியார் சாஸ்திரம் சென்ற ஆண்டு நான் எடுத்தேன். இப்போ களிற்றுப்படியார் சாஸ்திரத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா, அது நீங்கள் திருவுந்தியாரை படிச்சிங்கன்னா நிச்சயம் களிற்றுப்படியாரும் படித்து தான் ஆகணும். ஆனால் களிற்றுப்படியாரை படிச்சிங்கன்னா திருவுந்தியாரை படிக்க வேணாம். ஏன்னா உந்தியாருடைய கருத்துக்கள் அத்தனையுமே களிற்றுப்படியாரில் விரிவாக பேசப்பட்டு விட்டது. விளங்க புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் உந்தியாரை தனியாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா களிற்றுப்படியாரும் சேர்த்து தான் நீங்கள் படிச்சாகணும். ஏன்னா உந்தியாரில் உள்ள விஷயங்களுக்கு விளக்கம் எங்கே தான் இருக்கும்? திருக்களிற்றுப்படியாரில் தான் இருக்கும். அதனால் நாம் இரண்டு சாஸ்திரங்களை ஒப்பிட்டு தான் படிக்க வேண்டும். அதனால் முழுமையாக ஒரே நூறு பாட்டுன்னு சொல்லிவிடார் போல் இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க முடியாது. அதுக்கும் நமக்கு நேரமும் கிடையாது. அதனால் நம்ம சாஸ்திரத்துக்குள்ளே பூந்து பூந்து தான் வரணும். இதில் இருக்கக்கூடிய சா கருத்துக்கு அவர் என்ன அபிப்பிராயப்படுறார், அவர் என்ன சொல்லுகிறார், எப்படி விரித்து சொல்கிறார் என்பது களிற்றுப்படியாரை ஒட்டி நாம் நாற்பத்தி ஐந்து கலித்தாசிகளை ரொம்ப அதிகபட்சம் ஒரு ஐந்து வகுப்புக்குள்ளே முடிஞ்சிடும். ஏன்னா சிறிய சாஸ்திரம்தான். அதனால் இதுதான் இந்த நூலை பற்றின ஒரு அறிமுகம். இதில் தான் சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? திருவுந்தியார் என்பதை நமக்கு கொடுத்தவர் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார். அப்போ அந்த நூலை நாம் படிக்கும் பொழுது எந்த நூலை துணையாக கொண்டு பார்க்க வேண்டும்? திருக்களிற்றுப்படியார். ஏன்னா சிவஞான போதம் படிக்கும் பொழுது சிவஞான சித்தியாரை தொடாமல் படிக்க முடியாது. எங்களுக்கு தான் சிவஞான மாபாடியம் இருக்குது, அப்புறம் எதுக்கு சித்தியாருன்னு கேட்டிங்கன்னா சிவஞான மாபாடியத்திலே சித்தியார் தான் பல இடங்களில் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். சித்தியாரை படித்தா தான் சிவஞான மாபாடியம் எழுதுவதற்கு அவருக்கு அருள் கிடைத்திருக்கும். அதனால் சிவஞான போதத்துக்கு உரிய சரியான வழிநூல் விரிநூல் சித்தியார். அதே போல் திருவுந்தியார் என்கின்ற நூலுக்கு இருக்கக்கூடிய சரியான விரிநூல் நமக்கு இந்த திருக்களிற்றுப்படியார். அதனால் அந்த ரெண்டு சாஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாரும் இந்த புத்தகம் வைத்திருப்பீர்கள்னு நினைக்கிறேன் இல்லையா? சாஸ்திர புத்தகம் வைத்துக் கொள்ளுங்கள், கையில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். முதல்ல இந்த திருவுந்தியார் என்கின்ற சாஸ்திரத்தில் மொத்தம் நாற்பத்தி ஐந்து கலித்தாழிசைகள் இருக்கிறது. அந்த மூ அடியினாலே இருக்கு பாருங்க. இந்த மூ அடிகளுமே கலித்தாழிசை என்கின்ற யாப்பு அமைதி, அதுக்கு பேர் தாழிசை அப்படிங்கிற யாப்பு அமைதி.
அந்த ஒவ்வொரு பாடலுக்கும் இரண்டு பாடலாலோ மூன்று பாடலாலோ அது நான்கு பாடலாவோ விளக்கம் உங்களுக்கு களிற்றுப்படியார் அமைந்திருக்கும். அதனால் ஒரு பாடலாம் பார்க்கும்பொழுது இரண்டு மூன்று களிற்றுப்படியார் பாடலை சிந்திக்கிறாப்புல இருக்கும். அதனால் நீங்கள் இரண்டு சாஸ்திரத்தையுமே கையில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து வந்துடுங்க. இனி வரக்கூடிய வகுப்புகளில் சொல்கிறேன். அதனால் பிரட்டி போய் பார்க்குறது ஆட்டமாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாடம் படிச்சுட்டு நம்ம இதை அப்படியே நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கை கூடாது. அதையும் நான் பல தடவை உங்கள் வகுப்பில் சொல்லியிருக்கேன். ஒரு சாஸ்திரம் படிக்கிறீங்கன்னா அந்த சாஸ்திரத்தில் குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து பாடலாவது உங்களுக்கு தெரிய வேண்டும், மனப்பாடமாக தெரிய வேண்டும். அப்போ தான் அந்த சாஸ்திரம் நீங்கள் படித்திருக்கீங்கன்னு தைரியமாக சொல்லலாம். நீங்கள் சாஸ்திரம்லாம் படிச்சிருக்கீங்க, இப்போ இந்த இந்த ஆண்டு கண்ணை மூடி கண்ணத்துக்குள்ளே ஓடியே போயிடும். இப்போ இன்னும் ரெண்டு மாதம் தான் மழை வந்துடும், திரும்பி சிக்ஸாக வகுப்புகள் ஆரம்பிக்கும், திரும்பி பொங்கல் ஜனவரி வந்துடும், பொங்கல் வந்துடும், அப்புறம் திரும்பி நமக்கு வகுப்பு ரெகுலராக எப்போ ஆரம்பி கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கும்னா திரும்பவும் பிப்ரவரிக்கு பிறகு தான் நடக்கும். ஏன்னா மழை வந்துட்டு எங்களால் வர முடியல, அதாக இருக்குது இதாக இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம் நம்ம. திரும்ப இந்த ஒரு மாதம் போனதுன்னா அடுத்த மழை வந்துடும். மழையில் எப்படி நடக்க போகுது எது நடக்க போகிறது நமக்கு தெரியாது டிசம்பர் வரைக்கும். அதுக்கப்புறம் ஜான்வரி பொங்கல் வந்துடும். அப்புறம் ஃபெப்ரவரியிலேருந்து தான் வகுப்பு ரெகுலராக இருக்கும். ஃபெப்ரவரி மார்ச், அப்புறம் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறது திரும்பி ஆகஸ்ட் வந்து நிற்பீங்க, திரும்ப அடுத்த பரீட்சை எழுதி வந்து உட்காந்துருப்பீங்க. ஸோ அதனால் ஸோ அதுக்குள்ளே திரும்ப நீங்கள் அடுத்தது சைவ சித்தாந்தம் என்னது உங்களுக்கு பட்டம், சைவ சித்தாந்த புலவர், இந்த ரெண்டாம் ஆண்டு பட்டம் வாங்கிடுவீங்க போய் அடுத்த ஆவணி மூலத்தில். இந்த ஆவணி மூலம் செப்டம்பர் பன்னெண்டு வருது, அதில் இந்த இரண்டாம் ஆண்டு வாங்குறாங்க. அவங்களாம் எனக்கு இப்போ தான் ஃபஸ்ட் இயர் வந்த அப்படியே தோணுது, அவங்க அதுக்குள்ளே பட்டம் வாங்குறாங்க. அதே போல் நீங்களும் வாங்கிடுவீங்க. பட்டம் வாங்குவதும் பரீட்சை எழுவதும் நான் சொல்லிட்டேன் கண் துடைப்பு தான். இங்கே அனைத்துமே எதற்காக? நம்முடைய உய்வுக்காகத்தான். புரியுதுங்களா? நாம் நம்முடைய ஆன்மாவை கடை தேற்றுவதற்காகவும் நாம் உய்ந்து திருவடியை அடைவதற்காகவும் பெருமானுடைய திருவடி அடைவதற்காக தான் அனைத்துமே இங்கே வரோம். புரியுதுங்களா? மற்றபடி சர்டிஃபிகேட் என்ன பண்ண போகுதுப்பா? மைந்த மைந்த படித்த பன்னெண்டாவது சர்டிஃபிகேட்டு காலேஜ் சர்டிஃபிகேட்லாம் என்ன பண்ணி வச்சுருக்கோம் சொல்லுவோம்? வீட்டில் தூங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் இல்லையா? வேறு ஒன்றுமே அதுக்கு பயன்பட போகிறதில்ல. ஒரு வேலை வாங்கிட்டோம்னா சில பேர் என்ன படித்தோமோ அந்த துறையில் இருக்க மாட்டோம், வேறு எங்கேயாவது இருந்துட்டு இருப்போம். அதுக்கு உதாரணம் நானே தான் இப்போ. அதனால் அதே போல் தான் சர்டிஃபிகேட்ஸும். ஒரு வேலை நாளை பின்ன ஒரு ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் திறமை ஆதீனத்தில் இரண்டு ஆண்டு சைவசித்தாந்தம் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் வேலை செய்கிறதுக்கு, நான்கு ஆண்டு படித்தவங்களுக்கு முன்னு அப்படி ஒன்று கொடுத்தாங்கனாக்க அப்போ தெரியும் நம்முடைய படிப்பு எவ்வளோ முக்கியங்கிறது இல்லையா? வரும், நிச்சயமாக வரும், வராமல் இருக்க போகிறதில்ல. அப்படி இருந்ததுன்னா நமக்கு நம்மளாம் இப்போ கொடுத்து வைத்தவர்கள் தானே. இல்லையா? ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இது மாதிரி ஒரு வேலைக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க இருந்துச்சுன்னா அப்படின்னாக்க, ஏன்னா இப்போவும் நீங்கள் திறமையாக நம்முடைய ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு ஓதுவாராக போகணும் அப்படின்னா நீங்கள் தருமை ஆதீனம் நடத்தக்கூடிய அல்லது திருவாவடுதுறை ஆதீனம் நடத்தக்கூடிய மாதிரியான தொன்மையான ஆதீனங்கள் நடத்தக்கூடிய பாடசாலைகளில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உண்டு. அது நடத்த, ஏன்னா அவங்க அதுக்கு அதிகாரி அவங்க.
அதே போல் நாளைக்கு இன்றைக்கு அதுமாரி திட்டம் இல்லை, சைவசித்தாந்தம் படித்தவங்க தான் கோயில்களை நிர்வாகம் பண்ணுறதுக்கு வரணும் அப்படின்னு இன்றைக்கி இல்லைன்னு வச்சுப்போம். ஆனால் சுவாமி நாளைக்கு வச்சிடறாருன்னு வச்சுப்போம். அப்படி ஒரு மாற்றத்தை வச்சுட்டாருன்னா அப்போ தான் தெரியும் இந்த சர்டிஃபிகேட்ஸுடைய வேல்யூ என்ன அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? அதனால் எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். அதே போல் சர்டிஃபிகேட்டு கொடுத்துட்டு போகிற நேரத்தில் நீங்கள் சைவசித்தாந்தம் என்ன படிச்சீங்க, என்ன விளக்கம் படிச்சீங்க, அது ரெண்டு பாட்டு சொல்லுங்கன்ட்டாங்கன்னு வச்சுக்கப்போ. அது போல் அதுக்காக அந்த மாதிரி ஆபத்துக்கள்லாம் அவன் சந்திக்க கூடாதுங்கிறதுக்காக எல்லாம் பண்ணோம், ஒழுங்காக படிச்சிடணும். அதுதான் அது நம்ம பாடலை புரிந்து கொள்ளணும். அதுதான் ஒரே கருத்து. பாடலை புரிஞ்சு நீங்கள் படிச்சீங்கனாலும் உட்காரும், அதுதான் வேறு வழி. நீங்கள் மனப்பாடமாக பண்ணோம்னா நிச்சயமாக உட்கார வாய்ப்பே கிடையாது. இந்த கருத்தை புரிஞ்சு அந்த பாடலுடைய வார்த்தைகளை நீங்கள் ம புரிஞ்சுக்கிட்டாதான், அதில் உள்ள எதுகை மோனைகளை புரிச்சாதான் அது வந்து உட்காரும். அது வரைக்கும் உட்காரவே உட்காராது. அது இல்லாமல் மகாசன்யானம் அடியனுக்கு கொடுத்த ஒரு செய்தி அதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும்னா நீங்கள் நம்முடைய கும்பகோணம் போகிற வழியில், தருமையாக அதில் மயிலாடுதுறையிலேருந்து கல்லணை சாலை வழியாக கும்பகோணம் போகிற வழியில் இதே திருவிசலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து கொஞ்சம் வடக்கு போனீங்கன்னா திருந்து தேவன்குடி அப்படின்னு ஒரு கஷேத்திரம் இருக்குது. ஆமாம், அந்த கஷேத்திரத்தில் அதில் வீதி போக்காவன வினையை வெட்டுவன ஓதி ஓர்க்கப்படா பொருளை ஓர்விப்பன தீதில் தேவன்குடி தேவர் தேவர் எய்தி ஆதி அந்தமில்லா அடிகள் வேடங்களேன்னு பாடலில் ஓதி ஓர்க்கப்படா பொருளை ஓர்விப்பனன்னு ஞானசம்பந்த பெருமான் பாடுறார். அதாவது நீங்கள் படித்து உங்கள் மனதுக்குள்ளே ஏற்றி கொள்ள முடியாத விஷயத்தை உங்கள் மனதுக்குள்ளே ஏற்ற வைப்பது அந்த பெருமானுடைய திருவேடம் தான் அப்படின்னு அந்த சாஸ்திர தேவாரத்தில் ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். அதனால் அந்த பாட்டை எல்லாரும் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு படித்ததெல்லாம் மனப்பாடம் ஆகும்னு சன்னியானம் சொல்கிறாங்க. அதை நம்ம வகுப்புகள்லையும் சொல்லியிருக்கிறோம். அதே போல் நீங்களும் அதை செய்யுங்க. அதுதான் நம்மளால் முடிந்த உபகாரம், அதுதான் இல்லையா? அதனால் அந்த பாட்டை மட்டும் படிச்சுட்டே இருந்த மனப்பாடம் ஆகிடாது. அந்த பாட்டையும் படிச்சு அந்த பாட்டு மனப்பாடம் ஆகும்.
பாட்டு மனப்பாடமா இருக்கு ஐயா. பாட்டு மனப்பாடம் புக்ல எல்லாம் மனப்பாடம்.
அதுதான் சொல்கிறேன். நீங்கள் அந்த பாட்டை உங்கள் மனப்பாடம் பண்ணது பெருமாண்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும் உங்கள் பூஜையில் அனுஷ்டானத்தில். இதையும் படிச்சுக்கணும். இதை படிக்காமலே விட்டுவிட்டு அந்த பாட்டை சொல்லிட்டாரு அதனால் அதுவே நம்ம மனப்பாடம் ஆகிடும் போட்டிருக்குன்னு அதையே நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னாக்க அந்த பாட்டு தான் மனப்பாடம் ஆகும் இல்லையா? அது பெருமான்ட்ட பிரார்த்தனை. அது பண்ணோம்னா சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுவார் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம எதோற்றையும் முயற்சி பண்ணணும். முயற்சி தான் திருவினையாக்கும். முயற்சி பண்ணாமல் உட்காந்துட்டே இருந்தோம்னா பாட்டு தானாக வந்து உட்காராது. அதனால் உட்காந்து படிக்கணும், கேட்கணும். எளிமையாக உங்கள் மனசுக்குள்ளே போய் பாட்டு உட்காரணும்னா கேட்டால் தான் கட்டலேன்னு கேட்டல் நன்று. நீங்கள் உட்காந்து படிக்கிறதை விட ஒரு வார்த்தை சொல்லும்பொழுது நான் இப்போ நான் அடியேன்னு சொல்கிறதே நீங்கள் கேட்குறீங்கனாக்க இவர் எப்படி அந்த வார்த்தையை சொல்கிறார் அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் உட்காரும். அந்த செட்டு உங்கள் உட்கா பாட்டில் உட்காந்துரும். நீங்கள் சினிமா பாட்டை கேட்டோன்னே எப்படி பாட்டு திரும்ப பாடுறோம், அது எப்படி நமக்கு உட்காருது போய், அதே போல் இதுவும் நம்ம முயற்சியில் தான் இருக்குது. அதனால்.